ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வியாழக்கிழமை எங்கள் வீட்டில் இதாங்க lunch menu. அதாவது பார்த்திங்கனாக்கா காரக்குழம்பு, அதோட அவரைக்காய் பொரியல். காரக்குழம்புக்கு பார்த்திங்கனாக்கா சின்ன வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய், அவரைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக அவரைக்காய் பொரியல். நம்ம உடம்பு நல்லா இருக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா எவ்வளோ வேலை இருந்தாலும் இழுத்து போட்டு நல்லா வந்து செஞ்சுருவோங்க. அதுவே இந்த உடம்பு முடியாததோட நம்ம வேலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஈடி இட்லி ஊற்றி கொஞ்சமாக சட்னி அரைச்சிட்டு அப்பாடா படுத்துருவோம்னு நினச்சா கூட அதுவே என்னமோ பெரிய மலையை பரட்டி போடுற மாதிரி இருக்குங்க. எத்தனை பேர் இந்த மாதிரிலாம் சூழ்நிலையை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? கண்டிப்பாக இந்த சூழ்நிலையை கடந்து வராத ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கவே முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆமாங்க, நான் அப்படி தான் அப்படின்னு சொன்னாக்கா கமெண்டில் சொல்லுங்கள். அதெல்லாம் கிடையாது, நான் எப்படியா இருந்தாலும் சமாளித்து செஞ்சு தான் ஆவோம், பட் வந்து எப்படியா இருந்தாலும் சமாளிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இன்றைக்கி லன்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதாவது குழம்பு, அவரைக்காய் பொரியல், ரசம், தயிர், அதோட அப்பளம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.